சில பேர் ட்ராபேக்காகவும் சொல்கிறாங்க. ஆனால் வந்து ஒரு இடத்துல இருந்து போராட்டம் பண்ணுறோன்னா அது வந்து பப்ளிக் பிளேஸ், அந்த இடத்துல உட்காந்து பண்ணக்கூடாது நியாயப்படி பார்த்தா. அவங்க மேலே தப்பு இருக்கா, அவங்க மேலே தப்பு இருக்கான்னு எனக்கு சொல்ல தெரியல. ஜல்லிக்கட்டுக்கு போராட்டம் பண்ணோம், அது வந்து பீச்சு பப்ளிக் பிளேஸ், ஆனால் அங்கே ஃப்ரீயாக இருக்குல்ல இடம். இவங்க நின்று போராட்டம் பண்ணுறது வந்து மெயின் ரோடு, லட்சக்கணக்கான வண்டி போயிட்டு வந்துட்டு இருக்கு. டிராஃபிக் போலீஸ் அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. நானும் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அந்த சைட் போனேன். அனுசரித்து போனால் தான் எல்லாமே நல்லா தான் நடக்கும். இந்த சைட் டிவியில் அப்படி சொல்லுவாங்க, அந்த சைட் டிவியில் அப்படி சொல்லுவாங்க. இவ்வளோ நல்லது பண்ணியிருக்காங்க டிஎம்கே. நம்ம இதுக்கு டிஎம்கே பற்றி சொல்லலாம் ப்ரோ, ரொம்ப நாளாக ஆட்சியில் இருக்காங்க. சில பேர் ட்ராபேக்காகவும் சொல்கிறாங்க.
பதிமூணு நாளாக ஒரு போராட்டம் நடந்துட்டு இருக்குது.
ஓகே
என்னன்னா தூய்மை பணியாளர்கள் வந்து இப்போ கைது செஞ்சிருக்காங்க.
ஓகே எப்படி சொல்கிறது ப்ரோ, டிஎம்கே வந்து அவங்க சைட்லேருந்து சப்போர்ட் பண்ணுறாங்களோ என்னன்னு எனக்கு தெரியாது.
அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆனால் வந்து ஒரு இடத்துல இருந்து போராட்டம் பண்ணுறோன்னா அது வந்து பப்ளிக் பிளேஸ், அந்த இடத்துல உட்காந்து பண்ணக்கூடாது நியாயப்படி பார்த்தா. இன்னொன்று சொல்லணும்னா வந்து மனு எழுதி கொடுங்க, மனு எழுதி கொடுத்து வெயிட் பண்ணுங்க. அவங்க மேலே தப்பு இருக்கா, அவங்க மேலே தப்பு இருக்கான்னு எனக்கு சொல்ல தெரியல. ஒரு இடத்துல வந்து வெயிட் பண்ணுறோம் நிற்கிறோம் அப்படின்னா அந்த போராட்டம் பண்ணுற இடம் வந்து அது வந்து பீச்சோ ஜல்லிக்கட்டுக்கு போராட்டம் பண்ணோம், அது வந்து பீச்சு பப்ளிக் பிளேஸ், ஆனால் அங்கே ஃப்ரீயாக இருக்குல்ல இடம். இவங்க நின்று போராட்டம் பண்ணுறது வந்து மெயின் ரோடு, போயிட்டு ஒரு நாளைக்கு எப்படியோ வந்து லட்சக்கணக்கான வண்டி போயிட்டு வந்துட்டு இருக்கு. டெய்லி டிராஃபிக் ஜாம் ஆகுது. இவங்களால போலீஸ் சைட்லேருந்தும் எவ்வளோ பார்ப்பாங்க, டிராஃபிக் போலீஸ் அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. நானும் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அந்த சைட் போனேன், கிட்டத்தட்ட மோர் தென் ஒன் ஹவராக நான் நின்றுட்டு இருக்கேன் அந்த இடத்துல. இவங்களும் கொஞ்சம் அனும இது பண்ணி கொஞ்சம் போய் தான் ஆகணும், அனுசரித்து போய் தான் ஆகணும். அனுசரித்து போனால் தான் எல்லாமே நல்லா தான் நடக்கும். அதுக்கு நான் வந்து இவங்க மேலேயும் தப்பு சொல்ல முடியாது, நம்ம ஆட்சி மேலேயும் தப்பு சொல்ல முடியாது. இந்த சைட் டிவியில் அப்படி சொல்லுவாங்க, அந்த சைட் டிவியில் அப்படி சொல்லுவாங்க. ஆனால் நம்ம வந்து ஒரு மக்களாக நின்று பார்க்கணும். இவ்வளோ நல்லது பண்ணியிருக்காங்க டிஎம்கே நம்ம இதுக்கு.
ஆனால் நீங்க மனு கொடுக்கணும்னு சொன்னீங்களே ப்ரோ, அந்த மனு கொடுத்தாலும் எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லைன்னு மக்கள் சொல்றாங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதை பற்றி எனக்கு தெரியல ப்ரோ. மனு கொடுக்கணும், ஆனால் நியாயப்படி பார்த்தா நியாயப்படி பார்த்தா மனு தான் கொடுக்கணும். மனு கொடுத்து வெயிட் பண்ணாதான் எல்லாமே நடக்கும். கடவுள் வந்து எடுத்த உடனே நம்மளுக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணிடுறது இல்லை, நம்மளே வேண்டுதல் வச்சு தான் கடவுள்கிட்ட போவோம். அந்த மாரி தான்.
பதிமூணு நாள் ஆகியும் முதலமைச்சர் ஏன் அவங்கள போய் சந்திக்கலைன்னு ஒரு கொஸ்டின் இருக்கு ப்ரோ. அதுக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க?
ஓப்பனாக சொல்லணும்னா ஒரு முதலமைச்சராக நின்று எவ்வளவோ இது போயிட்டு இருக்கு. அவர் வந்து நார்மல் பீப்புள் மாதிரி கிடையாது. அவருக்கும் சில பல வேலைகள் இருக்குது. அவரும் போய் பார்க்க வந்து பார்ப்பாரு. அந்த நம்பிக்கை எல்லாருக்குமே இருக்குது, ஈவன் எனக்கும் இருக்குது. வந்து பார்ப்பாரு.
இந்த நான்கு ஆண்டுக்கு ஆட்சி எப்படி இருந்துச்சு பிரதர்?
என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக தான் ப்ரோ. என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக தான் இருக்கும்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மீண்டும் திமுகவே ஆட்சி செய்யற மாதிரி ஒரு நிலைமை வந்துச்சுன்னா தமிழகத்தோட நிலைமை எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஒரு தமிழ்நாட்டு மக்களாக நான் சொல்கிறத விட ஒரு தனிநபராக நின்று சொல்கிறேன், ஆட்சிக்கு வந்தால் இன்னும் நல்ல ஒரு டெவலப்மெண்ட்லாம் கிடைக்கும். இந்த நாலாயிரம் கோடி கொடுத்து இந்த சைடு இதெல்லாம் போட்டாங்க. ஃப்ளட்டு வந்து ஒரே நாளில் தண்ணியெல்லாம் இறங்கின இதெல்லாம் இருக்குது. இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சில் வந்துச்சு, ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வெள்ளம் வந்துச்சு. அப்போல்லாம் நான்லாம் எனக்கு ஒரு அஞ்சு ஆறு வயசு தான் இருக்கும். ரெண்டாயிரத்தி அஞ்சில், ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் எனக்கு ஒரு பதினஞ்சு வயசு இருக்கும். நான்லாம் ஒன் மந்த் ஸ்கூல் லீவ் போட்டு வீட்டில் தான் இருந்தோம். அடுத்த ஆட்சி வரலாம் ப்ரோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதெல்லாம் அவங்க தீர்மானிக்கிறது தான், ஓட்டு மக்கள் தீர்மானிக்கிறது தான். மக்கள் தீர்மானமாக எப்படி இருக்கோ அது மாதிரி தான் இருக்கும்.
மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு வந்துச்சா அப்படின்னும், இலவச பேருந்துல பயணிச்சிங்களா அப்படின்னு கேட்கறதுமோ, அந்த வீட்டுக்கு டிஎம்கே ஸ்டிக்கர் ஓட்டி திமுகவால் பயனடைஞ்சவங்க அப்படின்னு சொல்லி ஓடிபி கலெக்ட் பண்ணுறதாவும் மக்கள்கிட்ட இருந்து ஒரு விஷயம் எங்களுக்கு வந்து என்ன ப்ரோ சொல்ல வரீங்க?
அது எனக்கு சரி- சரியா தெரியல ப்ரோ. என்கிட்ட எங்கள் வீட்டு சைடு எங்கள் எங்கள் வீட்டு சைடு அந்த மாதிரி இன்னும் வரல. மாதிரி எதுவும் எ- எனக்கு தெரியல.
ஸோ சப்போஸ் இந்த மாதிரி நடந்திருந்தா
அது அவங்கவுங்கள பொறுத்து இருக்கு ப்ரோ. தனி ஒரு தனி நம்பர்னா நின்று அவங்கவுங்க மனசில் என்ன இருக்கோ, இவங்க வந்து கலெக்ட் பண்ணுறது கலெக்ட் பண்ணுறது அவங்க நல்லதாக நினைக்கிறாங்களோ கெட்டதாக நினைக்கிறாங்களோ அதெல்லாம் அவங்ககிட்ட இருக்குது.
இருபத்தி ஆறில் நீங்கள் யாரை வரணும்னு விரும்புறீங்க?
நான் ஓட் பண்ணுறது நான் வந்து அது சொல்ல முடியாது ப்ரோ. யாருக்கு ஓட் போடுறோன்றது அது ப்ரைவசி, பர்சனல். யார் வரணும்னு இருக்கோ அவங்க வருவாங்க. தமிழக மக்கள் தான் எடு- அதை முடிவு பண்ணணும்.
மக்களுக்கான ஆட்சினா எப்படி இருக்கணும்?
மக்களுக்கான ஆட்சினா ஈவன் எல்லாமே வந்து நல்ல விஷயமா இருக்கும். தனி ஒரு முதல்வனாக இருந்து அஹ், தனி நபருக்கும் இது பண்ணணும், ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் ஹெல்ப் பண்ணணும். அந்த விஷயத்தில் எனக்கு டிஎம்கே ஓகே தான் ப்ரோ.